அன்புள்ள கும்ப ராசி அன்பர்களே வணக்கம். கும்ப ராசியினருக்கு ஏழரை சனியில் ஜென்ம சனி விலகுகிறது. 90% கஷ்டங்கள் விலகுது. அடுத்து அவர் வாக்குஸ்தான சனி இரண்டாம் இடத்தில் தன குடும்ப வாக்குஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறார். வண்டி வாகனத்தில் செல்லும் போது பாதம் காலில் அடிபடாமல் பார்த்துக் கொள்ளுங்கள். மூன்றாம் பார்வையாக ரிஷபராசியை பார்க்கிறார். தாயாருக்கு உடல்நல குறைவு உண்டாகலாம். தாயாருடன் பகை, வீடு வாகனம் தொல்லை, நிம்மதி கெடும், சுகத்திற்கு கேடு, தங்களின் உடல் நலத்திற்கு கேடு. ஏழாம் பார்வையாக கன்னி ராசி உங்களுடைய ஆயுள் ஸ்தானத்தை பார்க்கிறார். உடல்நல கோளாறுகள் உண்டாகலாம், அவமானம் உண்டாகும், செல்வாக்கு குறையலாம். கணவன் மனைவி சின்ன சின்ன பிரச்சனைகளுக்காக சண்டை போடுவீர்கள். சிலருக்கு கும்ப ராசினருக்கு வேறு பெண்களுடன் தொடர்பு உண்டாகலாம், கவனம் தேவை. தொழிலில் சிரமம். பத்தாம் பார்வையாக தனுசு ராசி லாபஸ்தானத்தை பார்க்கிறார். எப்படியோ சோதனைகளை சமாளிக்கும் சக்தி உண்டாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். தொழிலில் மாற்றம் உண்டாகும், இடமாற்றம் உண்டாகும், புதிய சொத்து வரும். சிலருக்கு மறுமணம் நடைபெறும். 12/7/2025 முதல் 27/11/2025 வரை வக்கரம். திரும்பவும் 26/7/2026 முதல் 10/12/26 வரை வக்கரம். நன்மைகள் நடைபெறும். உடல் ஆரோக்கியம், தூக்கமின்மை, தூக்கம் வராது. உடலில் அசதி, சோர்வு. குடும்பத்தில் உள்ளவர்களால் வீண் மருத்துவ செலவுகள். பேச்சில் நிதானம் தேவை. குடும்பம் பொருளாதாரம் சிறு சிறு கருத்து வேறுபாடுகள் உண்டாகும். பெண்களுக்கு நிதானம், பொறுமை அவசியம். ஈகோவை விட்டுவிட வேண்டும். உத்தியோகத்தில் கடுமையான உழைப்பு, மற்றவர்கள் வேலையையும் சேர்த்து செய்ய வேண்டிய அவசியம் உண்டாகும். அரசியலில் புகழ் உயரும். பேச்சில் நிதானம் தேவை. மக்களின் ஆதரவு தேவை. விவசாயம் சுமார்தான். கலைஞர்களுக்கு சுமார். மாணவர்களுக்கு மந்த நிலை. கல்வியில் மனம் ஈடுபடாது, கவனமாக இருக்க வேண்டும். அதிசாரம் 3/6/2027 முதல் 20/10/2027 வரை நன்மைகள் உண்டாகும். 5, 6, 8 எண்கள் நன்மை. வெள்ளி சனி அதிர்ஷ்ட கிழமைகள். மேற்கு திசை அதிர்ஷ்டம். நீலக்கல், வெள்ளை, நீலம். பரிகாரம் விநாயகர் வழிபாடு, காலபைரவர் வழிபாடு, ஆஞ்சநேயர் வழிபாடு செய்து கொள்ளுங்கள். எப்படியோ 90% கஷ்டங்கள் விலகிவிட்டது. வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.